வணக்கம். கன்னிராசி அன்பர்களுக்கான 2025ஆம் ஆண்டின் பலன்களை பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுது உங்கள் ராசியிலேயே கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இதனால் என்ன நடக்கும் என்று பார்த்தோமானால், ஆன்மீகத்தில் ஒரு நாட்டம் அதிகரிக்கும். 6ஆம் இடத்தில் சனியும் 9ஆம் இடத்தில் குருவும் இருப்பதால் அன்பு நண்பர்களின் ஆதரவு என்பது உங்களுக்கு அதிகமாகவே இந்த ஆண்டு முழுவதும் கிடைக்கும். நண்பர்கள் எப்பொழுதும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். கடந்த ஆண்டு கை நழுவி சென்ற வாய்ப்புகள் எல்லாம் இப்பொழுது தானாக உங்களை தேடி வரக்கூடிய ஒரு ஆண்டு. ராகு கேது பெயர்ச்சிக்கு பின்னால் உங்கள் முன்னேற்றம் என்பது வாழ்க்கையில் அதிகமாக இருக்கும். புத்தாண்டு தொடக்கும்போது உங்கள் ராசியில் கேதுவும் 7ஆம் இடத்தில் ராகுவும் அமர்ந்திருக்கிறார்கள். இதனால் மனக்குழப்பங்கள், ஒரு செய்யும் வேலையில் திருப்தியின்மை, ஏதோ ஒரு கவலை உங்களை ஆட்கொண்டுள்ளது போல் உங்களுக்கு உணர்வு ஏற்படும். பணப்புழக்கம் பொருளாதாரத்தில் சிறப்பான நிலையில் நீங்கள் இருந்தாலும் கூட வீண் விரயங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். தன்னம்பிக்கையும் தைரியமும் உங்களுக்கு கை கொடுத்தாலும் கூட சர்ப்ப கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுவும் கேதுவும் ஆதிக்கத்தோடு இருப்பதால் ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு யோக பலம் கிடைக்கும். பரிகாரங்களை செய்து கொள்வதன் மூலம் அல்லது பிரீத்தி செய்து கொள்வதன் மூலம் உங்களுக்கு இன்னும் நல்ல பலன்கள் எல்லாம் தானாக தேடி வரும். வருடத்தின் தொடக்கத்தில் 6ஆம் இடத்தில் சனியும் 9ஆம் இடத்தில் குருவும் அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் உத்தியோகம் பார்ப்பவராக இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு படிப்படியாக முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு மேல் உள்ளவர்களின் ஆதரவு என்பது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். குரு பெயர்ச்சிக்கு பின்னர் ராகு கேது பெயர்ச்சி நடக்க இருப்பதால் நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை தானாக தேடி வரும். கடன் ஏதாவது இருந்தால் அதெல்லாம் குறைந்துவிடும். கொடுக்கல் வாங்கல்கள் என்பது சீராக இருக்கக்கூடிய ஒரு நேரம். புது புது உத்திகளை கையாளுவீர்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரை பணிபுரியும் இடத்திலிருந்த பிரச்சனைகள் படிப்படியாக தீரும். ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி ராகு கேதுக்களின் பெயர்ச்சி இருக்கிறது. உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் ராகுவும் 12ஆம் இடத்தில் கேதுவும் சஞ்சரிக்கப் போகிறார்கள். 6இல் ராகு வந்தால் சேரும் பணத்தொகை என்பது பழமொழி. குரு பெயர்ச்சிக்கு பிறகு அஷ்டலட்சுமி யோகத்தையும் அவர் வழங்கக்கூடிய விதத்திலேயே ராகுவின் சஞ்சாரம் இந்த ஆண்டு முழுவதும் இருக்கும். ஒரு பெரிய தொகை கைகளில் வரக்கூடிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு ஏற்படும். உங்களுடைய கடமைகளை நீங்கள் தவறாமல் செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு பல நல்ல வாய்ப்புகள் எல்லாம் உங்களை தானாகவே தேடி வரும். புகழ், பெருமை இதெல்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டம். ராகுவை வழிபடுவதன் மூலம் இன்னும் அதை அதிகரித்து கொள்ளலாம் நீங்கள். 12ஆம் இடத்தில் கேது சஞ்சரிப்பதால் பயணங்கள் அதிகரிக்கும். பக்குவமாக பேசி பல காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். சுப செலவுகள் அதிகமாக இருக்கும்.
வீண் விரயங்களிலிருந்து நீங்கள் தப்பித்து கொள்ள பாருங்கள். அதேபோல் வாடகையினால் ஒரு பெரும் தொகை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இனிவரும் காலகட்டத்தில் நடக்கும். அதற்கு ஒரு அச்சாரமிடக்கூடிய சூழ்நிலையாக இந்த ஆண்டு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். கல்வி பயிலும் மாணவர்களாகவோ இல்லை கல்வி சார்ந்த நிறுவனங்களில் வேலை புரிபவர்களாகவோ இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகள் அதிகம் உண்டு. போட்டி பந்தயங்களில் ஈடுபட்டு அதன் மூலம் உங்கள் பேர் புகழ் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம். மே மாதம் 11ஆம் தேதி அன்று குரு பெயர்ச்சி இருக்கிறது. மிருகசீரிஷம் 3ஆம் பாதத்தில் மிதுன ராசியில் சென்று பெயர்ச்சியாகி அமரப்போகிறார் குரு பகவான். அவரது பார்வை அங்கிருந்து 2, 4, 6 இந்த 3 இடங்களில் பதியும். 2ஆம் இடத்தை பார்க்கும் குருவால் தன வரவு தாராளமாக வந்து சேரும். மனதில் நினைத்ததை நினைத்தபடியே நடத்தி கொள்வீர்கள். குடும்ப முன்னேற்றம் என்பது நல்லபடியாக செல்லும். உங்களை விட்டு விலகிய சொந்தங்கள் கூட தானாக உங்களை தேடி வருவார்கள். தட்டுப்பாடுகள் இல்லாமல், தடைகள் ஏதும் இல்லாமல் நீங்கள் நடமாடக்கூடிய ஒரு நேரம். புதிய பொறுப்புகள், புது புது பதவிகள் எல்லாம் உங்களை தானாக தேடி வரும். குருவின் பார்வை 4ஆம் இடத்தில் பதிவதால் இடம், பூமி வாங்கும் யோகம் அதிகமாக உண்டு. பாதியில் நின்ற கட்டிடப்பணி மீதியும் தொடரும். என்றைக்கோ நீங்கள் வாங்கி குவித்த ஒரு இடம் இப்பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் லாபத்தை கொண்டு வந்து சேர்த்துவிடும். உத்தியோகத்தை பொறுத்தவரை மாற்றல்கள் எதுவும் இல்லாமல் பதவி உயர்வு, சம்பள உயர்வு மட்டும் கிடைத்து மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். பல நல்ல சம்பவங்கள் உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் தானாக நடக்கும். மாற்று மருத்துவத்தின் மூலம் பெற்றோர்களின் உடல்நலக் குறைவை நீங்கள் சரி செய்து கொள்வீர்கள். ஊர் மாற்றம் என்பது ஒரு வகையில் ஒரு சிலருக்கு நல்லதை ஏற்படுத்தி தரும். குருவின் பார்வையை பொறுத்தவரை 6ஆம் இடத்தில் பதிவதால் எதிரிகளின் பலம் கண்டிப்பாக குறைந்துவிடும். லாப நோக்கத்துக்காக மட்டுமே உங்களிடம் பழகியவர்களை எல்லாம் நீங்கள் இனம் கண்டு கொள்வீர்கள். அதே நேரத்தில் தவிர்க்க முடியாத சில விஷயத்தால் அவர்களுக்காக நீங்கள் உங்களுடைய நேரத்தை செலவிடக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. உங்களுடைய முன்னேற்றத்திற்கு எந்தவித தடைகளும் இருக்காது. நல்ல செய்திகள் நாளும் உங்களை தேடி வரும். வருட தொடக்கம் முதல் கும்பராசியிலேயே சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அவருடைய பார்வை 3, 8, 12 இந்த 3 இடங்களில் பதிகிறது. சனியின் பார்வை பலத்தினால் சகோதர வர்க்கத்தினரின் மூலம் நன்மை கிடைக்கும். அதாவது உங்களுடைய உடன் பிறந்தவர்களால் உங்களுக்கு பல நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்கள் ராசிநாதன் புதனுக்கு சனி பகவான் நட்பு கிரகமாக இருப்பதால் உங்களுக்கு பெரிய அளவில் எந்த பாதிப்புமே வராது. வழக்குகள் சாதகமாக இருக்கும். நிலம், பூமி இதில் முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தானாக தேடி வரும். எல்லா விதத்திலும் ஏற்றம் மிகுந்த ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம். வருட தொடக்கத்தில் மிதுன ராசிக்கு செல்லும் குரு பகவான் அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி வரை கடகராசிக்கு அதிசாரமாக சென்று அமர்வார்.
அவர் அங்கேயே ஆண்டு முடியும் வரை இருப்பார். அதாவது 19ஆம் தேதி டிசம்பர் மாதம் வரை அவர் அங்கேயே இருப்பார். அவருடைய பார்வையை பொறுத்தவரை 3, 5, 7 இந்த 3 இடங்களில் பதியும். இதனால் பல நல்ல வாய்ப்புகள் தானாக உங்களை தேடி வரும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள் எல்லாம் நீங்கிவிடும். முன்னோர்கள் சொத்தில் உங்களுக்கு பங்குகள் கிடைக்கும். பெரிய மனிதர்களின் நட்பால் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவீர்கள். நிரந்தர வருமானம் பெற்று சேமிப்பை பெருக்குவீர்கள். இல்லத்தில் சுப காரியங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற கிரகம் வக்கரம் பெறுவது என்பது ஒரு விதத்தில் யோகம்தான். குரு பகவான் வக்கரம் பெறும்பொழுது உங்களுக்கு வீடு இடம் வாங்கும் யோகம் எல்லாம் கிடைத்து மிக மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். பணம் பல வகையிலும் உங்களை தானாக தேடி வரும். அதே நேரத்தில் யாராவது ஒருவர் உங்களுக்கு எப்பொழுதும் பக்கபலமாக இருந்து பல நல்ல காரியங்களை நீங்கள் செய்வதற்கு உறுதுணையாக இருப்பார். தாய் வழி ஆதரவு, தந்தை வழி ஆதரவு எல்லாம் திருப்தியாக இருக்கும். பெற்றோர்களின் உடல் நலன் இந்த காலகட்டத்தில் சரியாகிவிடும். பல உதிரி வருமானங்கள், எதை செய்தாலும் அதன் மூலம் ஒரு லாபம் என்பது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். தொட்ட காரியங்கள் துலங்கும் என்று சொல்லலாம். பொது வாழ்வில் இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு பல பதவிகள் காத்திருக்கிறது. நல்ல அங்கீகாரம் கிடைக்கும், பேர் புகழ் கிடைக்கும். குருவிற்குரிய சிறப்பு ஸ்தலங்களாக இருக்கக்கூடிய பல இடங்களுக்கு நீங்கள் சென்று வருவதன் மூலம் இந்த வளர்ச்சியையும் இந்த பொருளாதார ஏற்றத்தையும் மாற்றங்களால் ஏற்றம் பெறக்கூடிய விஷயங்களிலும் நல்ல பலன்கள் நிறைய கிடைக்கும். அதே வேளையில் எப்பொழுதும் எதற்கும் நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். ஓடு ஓடு என்று ஓடிக்கொண்டே இருக்கும் பொழுது உங்களின் வளர்ச்சி என்பது மேலோக்கிய வண்ணம் இருக்கும். எப்பொழுதும் அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதிலும் தாய் அன்பு போல் பிறரிடம் அன்பு காட்டுவதிலும் சிறந்து விளங்கக்கூடியவர்கள் தான் இந்த கன்னிராசிக்காரர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த ஆண்டு முழுவதுமே 2025ஆம் ஆண்டு முழுவதுமே பல நல்ல விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்து நடக்கும். அதே நேரத்தில் நீங்களும் விட்டு கொடுத்து போவதன் மூலமாகவும் வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிப்பதன் மூலமாகவும் இந்த வெற்றிகளை உங்களதாக ஈஸியாக நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். இதே போன்று மற்ற ராசிகளின் பலன்களையும் தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை பதிவு செய்து கொள்ளுங்கள். இதேபோல் மற்ற ராசிகளின் பலன்களையும் தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் நீங்கள் சேர்த்து ப்ரெஸ் பண்ணும்போது நாங்கள் பதியும் வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களை தானாக தேடி வரும். அதே நேரத்தில் இந்த வீடியோ பதிவு குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் பதிவு செய்யுங்கள். சிறந்த கமெண்ட்ஸ்களுக்கு பல நல்ல பரிசுகளும் காத்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.